இந்த கலை உலகத்தில் இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் அரசியல் பண்ணாமல் இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அரசியல்னாலே அது ஏதோ தவறுதலான ஒரு கான்செப்ட்ன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை டெவலப் பண்ணிட்டாங்க.
ம் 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 ம்
அது நம்ம இனிமேல் மாற்ற முடியாது. அது சாணக்கியர் காலத்துலேருந்து வந்தது தான் அரசியல். இன்னி வரைக்கும் அப்படி தான் நடந்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நாங்கள்லாம் படித்ததே பத்தலைன்னு நினைக்கிறோம். எங்களுக்கு அடுத்த தலைமுறையில் படித்தவங்க இன்னும் எப்படி இருந்திருப்பாங்கன்னு பார்த்துங்க. அவங்களே மோசமாக படிச்சிருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கற்றுக்கிறவங்க தான் இன்றைக்கி இருக்கிற டீனேஜர்ஸ். அவங்க எப்படி இருப்பாங்கன்னு ஆடியன்ஸ்க்கே விட்டுருவேன். அடிப்படையில் நான் ஒரு கராட்டே மாஸ்டர்.
ஆ
அதனால் வந்து அதை பேஸ் பண்ணி ப்ரூஸ்லியோட அந்த தாக்கம் என்கிட்ட நிறையா இருந்தது. ஸோ என்னோட ஆரம்ப காலத்துலேருந்து அந்த ஸ்டைல்லாம் வந்து கிட்டத்தட்ட ப்ரூஸ்லி மாதிரியே இருக்கும்.
ஆ ஆ
ப்ரூஸ்லி மாதிரி நானும் அந்த ஜிம்னாஸ்டிக்ஸும் கம்பைன் பண்ணி தான் ரொம்ப நாளைக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். டப்பிங்லலாம் வந்து பண்ணுங்க, நான் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் லைட்டாக மாடுலேஷன் மட்டும் மாற்றுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு.
ம்.
அந்த அளவுக்கு சிறுத்தை சிவாவோட நான் இது வரைக்கும் நடித்த இயக்குநர்களில் ஒன் ஆஃப் the best வந்து சிறுத்தை சிவா. எங்கே போனாலும் முதல்ல அப்படி கண்ணில் கண்ணு விரியும், பயமும் தெரியும், ஆச்சரியமும். நீங்கள் தான் அந்த கொலகார தாத்தாவான்னு கேட்டாங்க. எழுதி நைன்டி ஃபைவ் நைன்டி எயிட் பீரியடில் மெட்ராஸ் லா காலேஜில் ஃபுல் டைம் ஸ்டூடெண்ட்டாக நாற்பது வயசில் ஸ்டார்ட் ஆகுது. அங்கே எனக்கு பேரே வந்து பெரியவர் இல்லாட்டா மாஸ்டர் இப்படி தான். என்னை யாரும் பேர் சொல்லியே கூப்பிடுறது இல்லை.
Thirai Mozhi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஒரு ஸ்பெஷலான ஒரு கெஸ்ட் இருக்காங்க. Karate Venkatesan சார் தான் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் ஜித்து, நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சந்தோஷம் சார். நேத்து கூட நான் வந்து பரியேறும் பெருமாள் படம் வந்து பார்த்தேன். நான் வந்து ஒரு சில படங்கள்லாம் ரீவாட்ச் பண்ணிட்டே இருப்பேன். நேத்து பார்த்தோன்னே அந்த இம்பாக்ட் எனக்கு இன்னுமே இருக்கு. உங்களை பார்க்கும்போது அந்த ஒரு பய உணர்வு இருக்கு. அதை பத்தி பேசலாமா?
பயப்படுற அளவுக்கு ஒன்றுமே இல்லையே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேறு நடிச்சிட்டோமே.
ஆமா, கண்டிப்பா. இருந்தாலும் அந்த இம்பாக்ட் சொல்றேன். பரியேறும் அந்த பரியேறும் பெருமாளோட கேரக்டரோட இம்பாக்ட் சொல்றேன்.
அது இன்னி வரைக்கும் நிறைய பேர் அதை பேசிட்டு இருக்காங்க.
எஸ் எஸ் ஆனா எல்லாருக்குமே பாத்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய கேரக்டர் நடிக்கலாம். ஆனா அந்த கேரக்டரோட ரெக்கக்னேஷன் இருக்குல்ல, ஸோ அது நம்ம கிடைக்கணும் கிடைக்கணும் எல்லாரும் ஏங்குவோம். உங்களுக்கு அந்த கேரக்டர்ல கிடைச்ச ரெக்கக்னேஷன் ரொம்ப ஒரு டேர்னிங் பாயிண்டா நான் பாக்குறேன். உங்களுக்கு எப்படி நீங்க அதை ஃபீல் பண்றீங்க?
எல்லாம் அவன் செயல். அதாவது ஆசைப்பட்டது உண்மை.
ம் ம்
வருமானு கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா காத்துக்கிட்டு இருந்த ஒரு பொசிஷன் அது வந்தது, இறைவன் செயல்.
ஆஹா, ஓகே ஓகே ஓகே. இந்த தேர்ட்டி ஆ எஸ்
இந்த கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துல அந்த முப்பது நாற்பது வயசுல வராது, அறுபத்தஞ்சு வயசுல வந்திருக்கு. அவ்வளவுதான்.
எஸ் நம்ம கன்சிஸ்டன்சியா ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணோம்னா அதை கண்டிப்பா நமக்கு அடையுன்றது அது ஒரு
நிச்சயமா கிடைக்கும். அதை ஃபாலோ பண்ணணும், அதை நினப்பிலேயே வச்சிருக்கணும்.
எஸ் சார். இந்த முப்பது வருஷம் ஜேர்னின்னு சொன்னீங்க. இந்த முப்பது வருஷம் சினிமா பயணத்துல நீங்க என்னென்னலாம் பண்ணிட்டு இருந்தீங்க?
இந்த முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலேயே என்னுடைய கலை உலக பயணம் அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிற சினிமா
எஸ்.
துறையான அந்த வேலை ஆரம்பிச்சேன். முதல் படமே சுமன் கூட ஒரு சோலோ ஃபைட்.
ஓ,
அடிப்படையில் நான் ஒரு கராட்டே மாஸ்டர்.
ஆ
அதனால் வந்து அதை பேஸ் பண்ணி கோபாலன் குருக்கள் அப்படின்னு ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் இருந்தார். அவர் வந்து ஒரு கலரி எக்ஸ்பர்ட்டாகவும் இருந்தார்.
ம் சூப்பர்.
அவர் தயார் பண்ண ஒரு படம் தான் இரும்பு கரங்கள், சுமன் ஹீரோ.
ம் எஸ் எஸ் இரும்பு கரங்கள்.
அது வந்து கிட்டத்தட்ட ஒரு என்டர் டிராகன் மாதிரியே ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் படமாக எடுத்தார் அவர்.
ம் ம்
அதில் சுமனுக்கும் எனக்கும் ஒரு சோலோ ஃபைட்டில் தான் என்னோட இந்த பயணம் ஸ்டார்ட் ஆச்சு.
ஓகே.
அவர் அந்த படம் முடித்ததுக்கப்புறம் அந்த அவர்கிட்டயே நான் கலரியும் கற்றுக்கிட்டேன். அவர் மூலமாக நான் ஸ்டண்ட் ஆர்டிஸ்டாகவும் ஒரு வெகு காலம் பயணிச்சேன்.
ஓ அருமை
இன்னி வரைக்கும் நான் வந்து ஸ்டண்ட் யூனியனுக்கு வந்து ஒரு கௌரவ உறுப்பினராக தான் இருக்கேன் நான்.
அருமை. ஏன்னா சினிமால எல்லாருமே ரத்த சிந்தி வேர்வை சிந்தி வேலை செய்வாங்கன்னு நான் பார்த்திருக்கேன். ஆனா உண்மையுமே உயிரையே கொடுக்குற அளவுக்கு தியாகம் பண்றேன்னா அது கண்டிப்பா ஸ்டண்ட் தான் சொல்லலாம்.
அது ஸ்டண்ட்டு தான் கண்டிப்பாக.
எஸ்.
அது
எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் இதே பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஸ்டண்ட்ல தான் போனீங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஷாட்ல எப்படி இருந்தது? பயமா இருந்ததா? ஐயோ நம்ம கரெக்டா வெளியே பண்ணோம்.
அது
சினிமாவோட இது ஸ்ட்ராட்டஜி வேற இல்ல.
சினிமா அது அதுக்கு முன்னால் அந்த என்டர் டிராகன் படம் வந்த புதுசு எழுபத்தாறில் தான் இந்தியாவுக்கு என்டர் டிராகன் ரிலீஸ் ஆச்சு.
ம் ம்
அடுத்த ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே நான் வந்து இந்த படத்தில் நடிக்க ப்ரூஸ்லியோட அந்த தாக்கம் என்கிட்ட நிறையா இருந்தது.
ம் ம் அருமை.
ஸோ என்னோட ஆரம்ப காலத்துலேருந்து அந்த ஸ்டைல்லாம் வந்து கிட்டத்தட்ட ப்ரூஸ்லி மாதிரியே இருக்கும்.
ஆ ஆ
ப்ரூஸ்லி மாதிரி நானும் அந்த ஜிம்னாஸ்டிக்ஸும் கம்பைன் பண்ணி தான் ரொம்ப நாளைக்கு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம் ம்
கராட்டே யூஸ்வல் நிறைய பேர் பண்ணுவாங்க.
எஸ்.
ஆனால் கராட்டேயோட ஜிம்னாஸ்டிக்ஸ் கம்பைன் பண்ணுறப்ப தான் அதுக்கு வந்து வேல்யூ அதிகம்.
ஓ அப்படிங்களா?
அது எனக்கு ரொம்ப உபயோகமாக இருந்தது.
Okay okay.
Chennai நந்தனம் ஒய்எம்சிஏ காலேஜில் தான் ஜிம்னாஸ்டிக் கற்றுக்கிட்டு இருந்தேன் ஆரம்பத்தில் இருந்து. ஒரு எண்பத்தஞ்சு வரைக்கும் நான் கற்றுக்கிட்டு இருந்தேன்.
ம் ம் எஸ்.
எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சுலேருந்து என்னோட ஸ்டண்ட்டு நடிகனாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது படம் பண்ணியிருக்கேன்.
ஓ அருமை அருமை.
அது அதனோட எஃபெக்ட் வந்து தெரிஞ்சுது. ஆனாலும் ஒரு முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தாறு வயசு தாண்டுறப்போ கொஞ்சம் யோசனையாகவும் இருந்தது, பெருசாக நம்ம இன்னும் சாதிக்கலை, என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது மனசுக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஏதாவது படிப்போமே
ஆ இது தேர்ட்டி செவன்ல
அப்படி தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸில் தான் ஆரம்பிச்சு.
பரவாயில்லையே, நல்ல சிந்தனை. ஆ
அதுக்கப்புறம் ஒரு மூணு வருஷம் ஆச்சு. முதல்ல வந்து என்ன பண்ணால், அப்போல்லாம் அந்த ஓப்பன் யூனிவர்சிட்டி ரொம்ப ஃபேமஸ்.
ஆ ஆ
அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் டைரெக்டாக எம்ஏ படிக்கலாம். அதுக்கு முன்னாடி காலேஜில் வந்து பிஏ படிச்சிருந்தா கூட அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம், அப்படியே அது ஓரமாக வச்சுட்டு டைரெக்டாக ஓப்பன் யூனிவர்சிட்டி எம்ஏ பண்ணேன் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில்.
அருமை.
ஓரளவுக்கு படிப்பு நமக்கு திரும்ப வரும் போல இருக்குது அப்படின்னு ட்ரை பண்ணும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அப்போல்லாம் லா காலேஜுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் உண்டு.
ம் ம்
கொஞ்சம் இந்த படித்த ரெண்டு வருஷம் எம்ஏ படித்ததோட எஃபெக்ட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கான ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது.
சூப்பர்.
நைன்டி எயிட்டில் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி, நைன்டி ஃபைவ்ல எழுதி நைன்டி ஃபைவ் நைன்டி எயிட் பீரியடில் மெட்ராஸ் லா காலேஜில் ஃபுல் டைம் ஸ்டூடெண்ட்டாக நாற்பது வயசில் ஸ்டார்ட் ஆகுது.
லாஸ்ட் ஸ்டூடெண்டா?
நாற்பது வயசில் நான் லாஸ்ட்
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சின்ன பசங்களா இருப்பாங்க, நீங்க மட்டும்
அங்கே எனக்கு பேரே வந்து பெரியவர் இல்லாட்டா மாஸ்டர் இப்படிதான். என்னை யாரும் பேர் சொல்லியே கூப்பிடுறது இல்லை. இன்னி வரைக்கும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க.
Super super. இப்பெல்லாம் டென்த் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு டுவெல்த் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு அப்படி இருக்கிற பசங்க மத்தியில ஃபார்ட்டி இயர்ஸ்லயும் படிக்கலான்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குல்ல, அது அது எப்படி?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் டிகிரி முடித்தேன். தொண்ணூத்தஞ்சில் இருபது வருஷம் கழிச்சு திரும்ப நான் காலேஜ் ஜாயின் பண்ணுறேன்.
Law
Full time college student.
super super. இப்போ லா முடிச்சுன்னே அது அதுக்கடுத்து அந்த அட்வொகேட் அந்த ஃபீல்ட்ல நோக்கி நீங்க பயணம்.
லா முடிச்சுட்டு உடனே அட்வொகேட்டாகவும் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்தில் நைன்டி எயிட்டில் முடித்தேன்.
ம்
டூ தௌசண்டில் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் எம்எல்லும் ஜாயின் பண்ணேன்.
ம் ம் ம்
எம்எல் முடித்தேன். டூ தௌசண்ட் டூவில் வந்து பிஹெச்டியும் ஜாயின் பண்ணேன்.
ம் ம்
அதுவும் ஒரு மூணு நாலு வருஷம் கண்டினியூ பண்ணிட்டு கொஞ்சம் முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அது அப்படியே பெண்டிங்லேயே இருக்குது இன்ன வரைக்கும்.
Okay sir. இப்போ சினிமாக்காரங்களோட லைஃப் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சப்ஸ்டைன் பண்ணி அந்த ஒரு சக்ஸஸ் போற வரைக்கும் நாய்ப்படாத பாடு, சுற்றி இருக்கவங்க மதிக்க மாட்டாங்க, நம்ம கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும், நிறைய அவமானப்படணும், எல்லாத்தையும் தாண்டிட்டு ஒரு லைம்லைட்ல வந்துட்டோம் அப்படின்னா அப்படியே அது எல்லாமே ஆப்போசிட்டா மாறிடும். அப்படிதான் நான் உங்க வாழ்க்கையை நான் பாக்குறேன். இப்போ அந்த பரியேறும் பெருமாள் அந்த கேட்டெல்லாம் நல்லா தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைச்ச மறக்க முடியாத ஒரு பாராட்டு, மறக்க முடியாத ஒரு நினைவுனா எது சொல்லலாம்?
எங்கே போனாலும் முதல்ல அப்படி கண்ணில் கண்ணு விரியும், எது பயமும் தெரியும், ஆச்சரியமும். நீங்கள் தான் அந்த கொலகார தாத்தாவான்னு கேட்டாங்க. அது எப்படியோ அந்த பேர் என் கூடவே ஒட்டிச்சு.
ஆ ஆ
பரியேறும் பெருமாள் தாத்தான்னு சொல்றதை விட பரியேறும் பெருமாள்ல அந்த கொலகார தாத்தா நீங்க தானே அப்படின்னு கேட்குற அளவுக்கு.
கொலகார.
அப்புறம் கொஞ்சம் நம்ம பழகுற விதத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சார் ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா, அது பழகி அதுவும் பழகி போச்சு. அது கோர்ட்லேருந்து நான் ஒரு அஞ்சு வருஷம் லா யூனிவர்சிட்டியில் கெஸ்ட் லெக்சராகவும் இருந்தேன்.
எஸ் எஸ் செம செம
அங்கே ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து எல்லாருமே இந்த இந்த செல்ஃபி மோகம், செல்ஃபி புள்ள மாதிரி அதுவும் பழகி போச்சு.
இருக்கிறதுனால அது மறக்க முடியாத பாராட்டுனா இந்த பாராட்டு என்னால மறக்கவே முடியல.
சமீபத்தில் முருகதாஸோட பேட்டி ஒன்று, கிட்டத்தட்ட படம் வந்து அஞ்சு வருஷம் ஆறு ஏழு வருஷம் ஆகிப்போச்சு.
ஓ ரொம்ப
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அந்த பரியேறும் பெருமாள் அந்த கொலகார தாத்தாவை பற்றி அவர் ஒரு பேட்டியில் கொடுத்துருந்தார். எல்லாரும் கேட்டாங்க, அது ஒரு வீடியோவாகவே வந்துச்சு.
ஆமா, இன்டர்வியூல கொடுத்த வீடியோ நானும் பார்த்தேன் சார்.
எல்லாத்த விட அதுதான் எனக்கு பெரிய பாராட்டாக தெரிஞ்சது. எட் ஏழு வருஷம் கழிச்சும் ஒரு பெரிய இயக்குனரால் மறக்காம பாராட்டப்படுற அளவுக்கு அந்த கேரக்டர் இருக்குது.
எவ்வளோ பெரிய டேரக்டர். எஸ்,
அந்த கேரக்டரை பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்டாக நான் இருந்திருக்கேன் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு பெருமை.
ஆமாங்க சார். இப்போ மாரி செல்வராஜ் சார் வந்து அந்த படத்து மூலியமா தான் இன்ட்ரோ ஆகிறாரு. பட் வேற லெவல்ல போயிட்டாரு. அவரோட தொடர்ந்து படங்கள்ல இந்த இந்த இவர் நல்லா பண்ணாரு, இவர் மற்ற படத்துல யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவரு யோசிக்கல. ஏன் அவரோட படங்களை நீங்க பண்ணல?
தெரியல, அவ்வளோதான் சொல்ல முடியும். அவர்கிட்ட நல்ல பழக்கத்தில் தான் இன்னி வரைக்கும் இருக்கேன்.
ஆ
அதிகமாக கான்டாக்ட் இல்லைனாலும் ரெகுலராக சில டைரக்டர்ஸ் வந்து ஒரு படத்தில் ஒரு ஆர்டிஸ்ட் டெவலப் பண்ணியாச்சுன்னா அடுத்த படத்துக்கு வேற புதுசாக ஒரு ஆர்டிஸ்ட் டெவலப் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கலாம்.
ம் ம் ம்
நான் வந்து இதை ஒரு கேள்வியாகவே கேட்கறது இல்லை. எனக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ நம்ம ஒரு வழக்குரைஞராக ஒரு தொழிலும் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
கியூரியாசிட்டி கில்ஸ் the gate அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு.
அருமை.
அந்த மாதிரி ரொம்ப கியூரியஸாக நம்ம வந்து ஒன்று ஒன்றையும் நோண்டுறதுகளை விட என்ன வருதோ அதை ஏற்றுக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்குவமான.
நோண்டிட்டு. ம் ம்
ஏன்னா இப்போ வந்து எனக்கு செவன்டி டூ,
என்ன சொல்றீங்க? செவன்டி டூ ஏஜ் சொல்றீங்க?
அதான் ஒன்லி செவன்டி டூ.
ஓ ஓகே.
ஆனால் இந்த வயசுலேயும் நம்ம வந்து உட்காந்துக்கிட்டு சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்கறது வந்து எனக்கு கௌரவ குறைச்சலாக இருக்கு.
எஸ் எஸ் புரியுது.
பப்ளிசிட்டின்னு ஒன்று வந்தாச்சு, தொழில் அப்படின்ற ஒரு ஆங்கிளில் டீச்சிங்கும் இருக்குது, லா டீச்சிங்கும் இருக்குது, லீகல் ப்ரொஃபஷனும் இருக்குது.
Yes ஓகே.
சினிமாவில் யார் வந்து என்னை கூப்பிடுறாங்களோ என்னோட பர்ஃபார்மன்ஸ் தேவை அப்படின்னு நினச்சாங்கன்னா, இல்லை எந்த அப்பியரன்ஸில் ஒரு கேரக்டர் இருக்குது, சரி ஒரு நல்லா ஆப்டாக பண்ணுவார் அப்படின்னு ஃபீல் பண்ணாங்கன்னா, கூப்பிட்டாங்கன்னா ஒரு நியாயமாக போய் என்னால் முடிஞ்ச கோஆப்ரேஷனை கொடுத்து தான் நான் வந்து பண்ணுவேன். இப்போ கூட லேட்டஸ்ட்டாக பிளாக் கோல்டு அப்படின்னு ஒரு படத்தில், Black gold அதில் ஃபைட்டோடு சேர்த்து
Black gold. Okay ஓகே. யார் இயக்குனராக இருக்காங்க சார்?
ஒரு எல்லாமே புதுசு தான் மேக்ஸிமம், ஒரு New team தான்.
New team. Ah okay.
பட் நல்ல படம் வந்துடுது. ஏப்ரல் மேலே ரிலீஸ்க்கு ட்ரை பண்ணிட்டுருக்காங்க.
Yes,
இன்னும் ரெண்டு நாளில் டப்பிங் ஸ்டார்ட் ஆக போகுது.
super super.
நேற்றுக்கு தான் படம் முடிஞ்சுது.
அருமை. ஸ்வீட் செவன்டி டூன்னு சொன்னீங்க. ஆனால் இருந்தாலும் பார்க்கும்போது எனக்கு அந்த மாதிரி தெரியல, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருந்தது. நீங்கள் பஞ்சுவலாக வந்ததா இருக்கட்டும், ஸ்டெப்ஸ் கூட டக் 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 டக்குன்னு வந்த இந்த ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு என்ன ரீசன் இருக்கும் சார்? கரெக்டேவா இருக்குமா?
கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக கராட்டே பண்ணிகிட்ருக்கிறேன்.
ஓ
கராட்டே மட்டும் இல்லை, யோகா, ஜிம்னாஸ்டிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம் ம்
சிலம்பம் ஓரளவுக்கு ஆடுவேன்.
வாலிபால், ஃபுட்பால் இதெல்லாம் ரெகுலராக விளையாடிட்டு இருந்தேன்.
பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் ரெகுலரா பண்றீங்க.
ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் ஓரளவுக்கு ரெகுலராக செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போவும் ஒரு நியாயமான அளவுக்கு செஞ்சுட்டு இருக்கேன்.
எஸ்
ரொம்ப வருத்திக்காமோ அதே நேரத்தில் வருத்திக்கவே இல்லாமையும் போயிடக்கூடாது.
எஸ்.
ஏன்னா கொஞ்சமாவது உடம்பு அசைச்சிக்கிட்டு இருந்தால் தான் கொஞ்சம். இப்போ கூட ரெண்டு நாள் ஃபைட்டு தான் பண்ணிட்டு வந்தேன்.
ஓ,
கிளைமாக்ஸ் ஃபைட்டு தான் அதுதான்.
நீங்க ஸ்டண்ட்ல இருக்குன்னா சொல்லவே வேணாம், மிரட்டி விட்டுருவீங்க.
ஆமாம்,
இப்ப இருக்க நார்மலா இருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகமா பிசிக்கல் ஆக்டிவிட்டியே பண்றது இல்ல. போறாங்க வராங்க, சின்ன கடைக்கு போனா கூட பைக்ல போறாங்க.
இப்போ தான் முப்பது வயசுல நாற்பது வயசுக்குள்ள ஹார்ட் அட்டாக்லேருந்து எல்லாமே வருது.
ஆ
அதுக்கு காரணம் வந்து ஒன்று வந்து ஃபுட்டு, சரியான சாப்பாடு சாப்பிட்றது இல்லை, எல்லாமே இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு ஜங்க் ஃபுட்டுன்ற ஆங்கிளில்.
ஆ
ரெண்டாவது அடிப்படையிலே வந்து ஒரு ஒழுக்க முறை போயிடுச்சு.
ம் ம் ம்
அது கல்வியும் அது ஒரு இப்போ கல்வியும் ஒரு காரணம். அந்த கல்வி என்னைக்கு சரியாகுதோ அன்னைக்கு. இப்போ இருக்கிற கல்வி முறை வந்து நம்மளோட புராதன கல்வி முறை, பண்டைய கல்வி முறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து அதுவும் இந்தியாவில் தான் ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு.
ம் ம் எஸ்.
அது எப்போ ஸ்பாயில் ஆச்சோ அப்போவே அது அது இந்த லாஸ்ட் ஒரு செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸில் ரொம்பவுமே சங்கடமான ஒரு விஷயம்.
இதாயிடுச்சு, சுச்சுவேஷன் ஆயிடுச்சு.
அது இப்போ லேட்டஸ்ட்டாக கொண்டு வந்திருக்கிற இந்த ஒன்பதாம் கிளாஸ் வரைக்கும் ஓசியில் பாஸ் பண்ணுறாங்கல்ல பசங்க, அது மாதிரி ஒரு தவறான கான்செப்ட் வந்து எங்கேயுமே கிடையாது.
ம் ஆமாங்க. ஒரு உண்மை உண்மை. அவனை கம்ஃபர்ட் ஜோன்லயே வச்சு திடீர்னு வந்து அவனை டைட் பண்ணும்போது அவன் சிரமத்துக்குள்ளாகிறான்.
ஏன்னா ஒன்பதாவது வரைக்கும் அவனுக்கு எக்ஸாம்னால என்னன்னே தெரியாது. அவன் என்ன எழுதினாலும் அவன் வந்து அம்மா அப்பா நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி எழுதினா கூட அதுக்கு அவனுக்கு பாஸ் போட்டு ஆகணும்.
ம் பாஸ் மார்க். ம்
அவனை வந்து திடீர்னு டென்த்து வந்து நீ படிக்கணும், படித்தா தான் உனக்கு பாஸ் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரப்போ அவனால் வந்து மனசு ஏற்றுக்க முடியல.
ம் ம்
ரெண்டாவது அது மோசமான வயசு ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிறப்போ பதிமூணு வயசு முடிஞ்சு பதினாலு வயசுல இருப்பாங்க, டீனில் வருவாங்க.
ஆமா, டீன்ல வராங்க. ஆமா,
டீன் ஏஜ் எப்படி இருக்கும் நமக்கு தெரியும்.
வெரி Difficult age.
இன்னைக்கு வந்து டோட்டலாக அதுவும் எஸ்பெஷலி நம்ம ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கிற அத்தனை போதை வஸ்துக்களும் ஸ்டூடெண்ட்ஸ் லெவலில் அதிகமாக இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். இந்த படி கல்வி முறை சரியில்லை.
நிச்சயம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு நாங்கள்லாம் படித்ததே பத்தலைன்னு நினைக்கிறோம். எங்களுக்கு அடுத்த தலைமுறையில் படித்தவங்க இன்னும் எப்படி இருந்திருப்பாங்கன்னு பார்த்துங்க. அவங்களே மோசமாக படிச்சிருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கற்றுக்கிறவங்க தான் இன்றைக்கி இருக்கிற டீனேஜர்ஸ்.
ம் ம்
அவங்க எப்படி இருப்பாங்கன்னு ஆடியன்ஸ்க்கே விட்டுடுறேன்.
கண்டிப்பா. நான் உங்களை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆஹ் நீங்க சமீபமா இப்ப கங்குவா படத்துல கூட நீங்க நடிச்சிருந்ததை பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம், என்னை என்னை கழுத்தை உடச்சி கொல்லுவார்.
அந்த கார்த்திக் சாரோட இன்ட்ரோல வந்து உங்களோட போர்ஷன் வந்து முக்கியமான கேரக்டர்ல அது. எஸ். நான் டக்குனு ஏய் என்ன இவரு இருக்காரு அப்படின்ற மாதிரி அந்த கங்குவா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்க மொமெண்ட்ஸை பத்தி பேசலாமா? சூர்யா அவர்களை பத்தியும் ஆஹ் கார்த்திக் அவர்களை பத்தியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சூர்யா காம்பினேஷனில் எந்த வரல. எந்த வந்து ஆக்சுவலாக பாபி டியால் காம்பினேஷனில் பாபி டியால் வந்து அவர் வில்லன், நான் வந்து அவருக்கு ஒரு ராஜகுரு
ஆ எஸ்.
போர்ஷனில் வருவேன். சின்ன சின்ன டைலாக்ஸ்லாம் இருக்கும். அதுவும் எஸ்பெஷலி இயக்குனர் Siruthai Siva really gem of a person.
ம். ம், ம், ம்.
என் பேரில் நல்ல மரியாதை வச்சுருந்தார். அவர் ஒரு நான் அவர் அவரோட படத்துக்காக தான் நான் ஃபஸ்ட் டைம் நடிக்க போனது.
ம்.
ஒரு தடவை கூட வந்து என்னை வந்து ஒரு சின்ன அதிர்ந்து கூட பேச மாட்டார். சார் நீங்கள் பண்ணிடுங்க.
ஆமா.
நான் போனால் ஒன்று அவர் எனக்கு வர இல்லை எனக்கு ஒரு சேரை போட சொல்லுவார்.
கண்டிப்பா. ரொம்ப கடவுள் நம்பிக்கை உள்ளவர்.
கடவுள் நம்பிக்கை உள்ளவர். டப்பிங்லலாம் வந்து பண்ணுங்க, நான் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் தவறுதல் சகஜம், ஏதாவது ஒன்று ரெண்டு மிஸ் சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் லைட்டாக மாடுலேஷன் மட்டும் மாற்றுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு.
ம்.
அந்த அளவுக்கு சிறுத்தை சிவாவோட நான் இது வரைக்கும் நடித்த இயக்குநர்களில் ஒன் ஆஃப் the best வந்து சிறுத்தை சிவா.
அருமை. ஆனா எனக்கு என்ன கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆச்சுன்னா, நல்ல டைரக்டர், நல்லா ஸ்டார் கேஸ்ட் இருக்கும்போது படம் வந்து விமர்சன ரீதியா நல்லா போகல, நிறைய மிக்ஸ்டான ரிவ்யூஸ் கொடுக்கும்போது அது என்ன காரணமா இருக்குது?
அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். அதுக்கு தற்போதைய அரசியல் சூழ்நிலையும் ஒரு காரணமாக இருக்கலாம் இருக்கலாம்.
இருக்கலாம். ம்.
ஏன்னா சில நேரங்கள் நம்ம ஒரு ஆஸ் அ ஆர்டிஸ்ட் இந்த கலை உலகத்தில் இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் அரசியல் பண்ணாமல் இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன் நான்.
சினிமாக்குள்ள அரசியல் தான் கொஞ்சம்.
அரசியல்னாலே அதுக்கு பேர் என்னப்பா, பசங்களுக்குள்ளே சொல்லுவேன் என்ன பாலிடிக்ஸ் பண்ணுறியா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அரசியல்னாலே அது ஏதோ தவறுதலான ஒரு கான்செப்ட்ன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை டெவலப் பண்ணிட்டாங்க.
ம் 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 ம்
அது நம்ம இனிமேல் மாற்ற முடியாது. அது சாணக்கியர் காலத்துலேருந்து வந்தது தான் அரசியல். இன்னி வரைக்கும் அப்படிதான் நடந்துட்டு இருக்குது.
ஓகே. கார்த்திகோட அவரோட கேமியோன்றது ஒரு சஸ்பென்ஸான ஒரு விஷயமாவே இருந்தது கங்குவா படத்துல.
ஆமாம்,
திடீர்னு வரும்போது வா அப்படின்ற ஒரு மூமெண்டா இருந்தது. உங்களுக்கு அங்க லைவா பார்க்கும்போது எப்படி இருந்தது கார்த்திக் அவர் நடிக்கிற?
உண்மையில ரொம்ப ஜென்டில்மேன், நல்லா பண்ணார். எனக்கு கொஞ்சம் மைல்டாக நீ ப்ராப்ளம் இருக்கு.
ஓகே.
அதை டைரக்டரும் சரி கார்த்திக் சரி சார் ஒன்று நான் சார் ரெண்டு காலம் ஒரே நேரத்தில் டப்புன்னு போட்டு உட்கார முடியாது சார், ஒரு கால் என்ன பண்ணுறேன், ஒரு கால் பண்ணுவீங்களா, கண்டிப்பாக அது பண்ணு அது வரும் அப்படின்னாரு. அதாவது எந்த விதத்தையும் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஃப்ளெக்ஸ் ஃப்ளெக்சிபிளாக ரெண்டு பேருமே இப்படி தான் இல்லை சார் நான் சொல்கிற மாதிரி தான் பண்ணணும்லாம் சில பேர் பிடிவாதம் முடிப்பாங்க.
ஃபிளெக்சிபிளான ஒரு எஸ்
அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஆர்டிஸ்டோட கன்வீனியன்ஸுக்கும் தகுந்த மாதிரி இப்போ நான் ரெண்டு பேருமே அந்த விஷயத்தில் பாராட்டப்பட வேண்டும்.
சூப்பர். நான் உங்களோட நடிச்ச படம் வந்து my dear sister. அப்பதான் நான் உங்களை நேர்ல முதல் முறையா பாக்குறேன். எனக்கு உங்ககிட்ட அந்த தருணத்துல ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, ஷார்ட் அப்படின்னு சொன்னோம்னா நான் சில பேர்லாம் கவனிப்பேன் நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல அவங்கெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்றாங்க, எப்படி வராங்க. சில பேர்லாம் ரொம்ப வேணும்னு லெத்தாஜிக்கா வருவாங்க, சில பேர் கொஞ்சம் ஆட்டிடியூட் காட்டுவான், என்ன சொன்ன நீ போகணுமா அப்படிலாம் நான் கவனிச்சிருக்கேன். ஷார்ட் அப்படின்னு சொன்னா நீங்க போய் நிப்பீங்க. அதே மாதிரி வெயில்னாலும் அது பார்க்க அம்பர்லாம் அதெல்லாம் இல்லை, நான் நிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிறதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். நீங்க ஷர்ட்லெஸ்ஸா இருக்கும்போது. ஸோ எனக்கு அந்த விஷயம் ரொம்ப பிடிச்சி. அந்த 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 கேரக்டரை பத்தி நம்ம பேசலாமா? எப்படி எதிர்பார்க்கலாம் உங்களை?
கண்டிப்பாக.